அது சுத்தலமா, தானா சுத்துது, தானா தான் சுத்துது. எந்திரிச்சிடுறா கண்ணு. பாருங்க பாருங்க, நிப்பட்டுமா நிப்பட்டு. வா, தள்ளி தள்ளி விட்டுறாத பாவம் புள்ள. அழுத்திக்கோ அழுத்திக்க.
நாத்தாமலையில் ஒரு தர்கா இருக்கிறது என்றும் இதன் மூலமாக எனக்கு இறைவனிடம் நேரடியாக பேசும் பாக்கியம் கிடைத்துள்ளது என்று கூறினார்கள்.
லேகியம் இதெல்லாம் கொடுத்தாங்க, சரியாயிருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் நல்லபடியாக என்னை வச்சிருக்காரு.
நல்லா கேட்குது. என் மாமியாரும் குணமாகிக்கிட்டே வர்றாங்க. ரொம்ப நன்றி.
கையில் ஒரு அழகான பொருள் என்றும் இதை யாரிடமும் காட்ட வேண்டாம் என்றும் மேலும் எனக்கு ஒரு அழகான ஒரு திருநீர் போன்று ஒரு பொருளையும் கொடுத்தார்கள்.
சரியா? அந்த சந்தேகம் எல்லாருக்கும் வரும்தான். ஆனா இங்க இருக்கிறது இந்த விரல்கள்ல வராது.
OS பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு வித்தியாசமான வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நசீமா அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண்மணி எந்தவித மத பாகுபாடும் இன்றி மக்களுக்கு மாந்திரீகம் மூலமாக ஒரு நல்ல தீர்வும் மேலும் மருத்துவம் மூலமாக மக்களுக்கு ஏற்படும் நோய்களில் இருந்து பரிபூர்ண சுகத்தை கொடுப்பதாகவும் கேள்விப்பட்டு புதுக்கோட்டை மெயின் பஸ் ஸ்டாண்டிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேட்டுப்பட்டி என்கிற ஊருக்கு எங்களுடைய பயணத்தை தொடங்கினோம். நாங்கள் சென்று ஏரியாவை பார்க்கும்போது இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழும் இடமாக எங்களுக்கு தோணுச்சு. நாங்க இந்த அம்மா இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சு நாங்க அந்த வீட்டுக்கிட்ட போனோம். அப்போ அந்த ஏரியாவை ஒரு அமைதியான ஒரு நல்ல சூழலை எங்களுக்கு ஏற்படுத்தி காட்டுச்சு. நாங்கள் வந்திருக்கிற இடம் சரிதானா என்பதை தெரிந்து கொள்வதற்காக நாங்க காத்திருந்தோம். அப்போ ஒரு பெண்மணி கிட்ட, இந்த வீடு மாந்திரீகம் செய்யும் நசீமா அம்மா வீடா என்று கேட்டோம். அதற்கு ஆமா, நீங்க யாருன்னு கேட்டாங்க. நாங்க இப்படி சென்னையிலிருந்து ஓஎஸ் பக்தி யூடியூப் சேனலிலிருந்து நாங்க வந்திருக்கோம் என்று சொன்னோம். சொன்னதும் அதற்கு அந்த பெண்மணி, ஆமா, இப்போ அம்மா வந்து மக்களுக்கு மாந்திரீகம் மற்றும் மருத்துவம் செய்து கொண்டிருக்காங்க, நீங்க காத்திருக்க முடியுமா, நான் அவங்க கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. பின்னர் அவர்கள் எங்களை உள்ளே அழைத்து சென்றார்கள். உள்ளே போகும்போது நிறைய பெண்கள் மருத்துவம் செய்வதற்காக அந்த நசீமா அம்மாவை சுற்றிலும் அமர்ந்திருந்தார்கள். நான் இப்போது எதுவுமே பேசிக்கொள்ளாமல் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என ஆவலாக பார்த்து கொண்டிருந்தேன். மேலும் அந்த அம்மாவிடம் ஒரு சிலர் அவர்கள் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளை விளக்கி கொண்டிருந்தார்கள். அதற்கு அந்த அம்மா சில தீர்வுகளை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு சில பெண்கள் உடம்பு சரியில்லாத குறைகளையும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதற்கும் அந்த அம்மா தீர்வு செய்து கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
மேலும் இந்த நசீமா அம்மா அவர்கள் எந்தவித ஜாதி மத பாகுபாடும் இல்லாமல் எல்லா மதத்தினரையும் அரவணைத்து அவர்களிடம் உள்ள குறைகள், பிரச்சனைகள் ஆகியவற்றை முழுமையாக கேட்டு அதற்கான தீர்வு, அதற்கான மாந்திரீகம் போன்றவற்றை அந்த அம்மா செய்து கொண்டிருந்தார்கள். மேலும் ஆச்சரியப்படக்கூடிய அளவில் ஒரு சம்பவம் அங்கு நடந்தது. இது எங்களுக்கு ஒரு புது அனுபவமாகவும் இருந்தது. ஆச்சரியப்பட வைத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அந்த அம்மா மாந்திரீகம் மூலமாக ஒரு புது சக்தியை உருவாக்கி அதன் மூலம் மக்களுக்கு ஏற்படும் குறைகளை நிவர்த்தி பண்ணுவதாக நான் பார்த்து கொண்டிருந்தேன். அது என்னவென்றால், நான் இதுவரையில் எங்கும் பார்த்திராத ஒன்றாகும். மாந்திரீகம் செய்ய வருபவர்களிடம் ஒரு தேங்காயை கொடுத்து அந்த தேங்காயில் உட்கார வைக்கிறார்கள். இதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. தேங்காய் மீது உட்கார வைத்து இது எந்த பக்கம் சுற்றுகிறதோ, இல்லை சுத்தாமல் போகிறதோ, இல்லை எப்படி இருக்கிறதோ என்பது அந்த அம்மா வணங்கும் தெய்வம் காட்டுவதாக எங்களிடம் சொன்னார்கள். ஒரு சிலர் நோய்கள் தீர்ப்பதற்கும், ஒரு சிலர் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் இந்த தேங்காய் மீது ஏறி தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதாக கூறினார்கள்.
இந்த அம்மாக்கு பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்திருக்காங்க. எத்தனை மாசத்துல நடக்கும்? முதல்ல வந்து மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை அமையுதுனாக்கா லெஃப்ட் போங்க, இல்லைனாக்கா ரைட் போங்க. லூஸ் கொடுத்து கை அந்த விரல் வந்து இதே மாதிரி வச்சுக்கோ. ஓகே, லூஸ் கொடுங்க. வாமா, ஒடியா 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 ஒடியா. லூஸ் கொடு, எங்கிட்டு போதும் அங்கிட்டு திரும்பிக்க, ரொட்டேட் பண்ணிக்க கை. ஓமா, ஒடியா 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 வா, ஒடியா ஒடியா வாமா வாமா. பேலன்ஸ் பண்ண தைரியமா தேங்காய் மேல உட்காரு. வா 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 வா. நீ எங்கிட்ட இருந்தியா அப்படியே திரும்பி வரணும் ரிட்டன். வாங்க வாங்க வாங்க, சுத்தி வாங்க வாங்க. நீ தான் சுத்துறியா? தானா சுத்துதா? தானா சுத்துங்க. ஒடியாமா ஒடியா, வா வா வா. வேகமா வரணும், ஸ்லோவா, ரொம்ப ஸ்லோவா. ஏன் மனசுல பொண்ணுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு போல இருக்கு, கல்யாணமே வேணாங்கிற மாதிரி இருக்கு. சரியா? வா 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 வா, ஒடியா ஒடியா. கண்ணா கையை அழுத்திக்க, கையை அழுத்தி பிடி, கால் கீழே விடாத, கையை அழுத்திக்க, கையை அழுத்தி, கையை அழுத்தி, ஓகே, கையை அழுத்து அழுத்து, சுத்த விடாத, அழு அழுத்தி பிடி, அழுத்தி பிடி, அழுத்தி பிடி, லூஸ் கொடுத்தாத. அம்மா எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. அந்த பிள்ளைக்கு இப்போதைக்கு மாப்பிள்ளை வராதுன்னு சொல்லிட்டீங்க. திருப்பி வரலனாக்கா லெஃப்ட் போங்க, வருதுன்னா ரைட் போங்க.
எனக்கு லெஃப்ட் போய் காட்டணும். வராதானா லெஃப்ட் போங்க, வருதானா ரைட் போங்க. லூஸ் கொடுங்க, லூஸ் கொடுங்க. இது பேலன்ஸ் ஒன்றும் கிடையாது. பாருங்க எவ்வளவு ஃபாஸ்டா போறாங்கன்னு பாருங்க, பாருங்க. நிப்பட்டுமா நிப்பட்டு. இது பேலன்ஸ் ஒன்றும் கிடையாது. பாருங்க எவ்வளவு ஃபாஸ்டா போறாங்கன்னு.
மேலும் அங்கு வரும் பொதுமக்கள் இந்த அம்மாவை ஒரு தெய்வமாக நினைக்கிறார்கள். ஏனென்றால் இந்த அம்மா மூலமாக எந்த விஷயங்கள் நடந்தாலும் அது வெற்றியாகவே முடிவதாகவும், இந்த நசீமா அம்மாவை காண்பதற்காக தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறுபட்ட மாவட்டங்களிலிருந்து மக்கள் வருகிறார்கள். மேலும் வெளிநாடுகளிலிருந்தும் அம்மாவிடம் ஆலோசனைகள் கேட்பதாகவும் நாங்கள் கேள்விப்பட்டோம். இதை கேட்கும்போது எங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நான் அந்த அம்மையாரை நேரில் சந்திக்கும் பொழுது அவரை நாடி வருபவர்கள் மாந்திரீகத்தால் பாதிக்கப்பட்டு வந்துள்ளதையும் அந்த அம்மாவின் இறையருள் ஆற்றலால் அந்த மாந்திரீக பாதிப்பு நீக்கப்படுவதையும் என் கண்களால் நான் காண முடிந்தது. இந்த அற்புதமான செயல் மக்களுக்கு சென்றடையவே இந்த பதிவு. மேலும் நான் அந்த அம்மாவிடம் என்னை அறிமுகப்படுத்திக் கொண்டு, நான் இந்த தேங்காய் மீது ஏறி உட்காரலாமா என்றும் எனக்கான எதிர்காலத்தை நீங்க சொல்ல முடியுமா என்றும் கேட்டேன். அதற்கு அம்மா கண்டிப்பாக என்றார்கள். அதுபோலவே நான் ஏறி உட்கார்ந்து என்னுடைய எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று கேட்டேன். அவர் கூறியது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
வித்யா வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில பாப்புலர் ஆகும்னாக்கா ரைட்டு, இல்லைன்னா லெஃப்ட்டு. ஏன்னா அதோட வாழ்க்கை வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் போகணும் அப்படின்னு விருப்பம் இருக்கு. அவங்கள நம்பி அது கொஷின் கேட்க உக்காந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு உத்தரவு கொடுங்க. நடக்கும்னா லெஃப்ட்டு, இல்லைன்னா ரைட்டு. ஸ்ரீவித்யா லூஸ் கொடுமா, க விரல. அவங்க எப்படி ரொட்டேட் ஆகுறாங்களோ அப்படி வெயிட் கொடுக்கல நீ அவங்க மேலே. நல்லா வெயிட் கொடு, நல்லா ஒன்றும் பேலன்ஸ் பண்ணு. முன்னாடி கால் தூக்கு. ஸ்ரீவித்யா போவாளா? லூஸ் கொடுமா, நீ லூஸ் கொடு. கை கை கீழே விரல விடக்கூடாது. உக்காந்த பொசிஷனே சரியா, உக்காந்த பொசிஷனே கோச்சிக்கிட்டாங்க அவங்க மேல. நீ சரியா உக்காரல, கரெக்டா கால் வந்து அது மேல வச்சு. ஸ்ரீவித்யா உக்காரல. ஸ்ரீவித்யா பாப்பா வந்து நடிக்கிறதுக்கு நடிப்பு வரமா வராதா, ஹீரோயின் ஆகுமா ஆகாதா? ஆகும்னாக்கா ரைட் போ, இல்லைன்னா லெஃப்ட் போ. கோச்சுக்காம பதில் சொல்லிடுங்க. அவங்க உக்காரல, இறக்கிட்டேனா. அது சுத்தலமா, தானா சுத்துது, தானா தான் சுத்துது. எந்திரிச்சிடுறாங்க. ஸ்ரீவித்யா வந்து திருப்பி ஸ்ரீவித்யா தான் உட்கார வச்சிருக்கேன். கோச்சுக்காம அந்த பிள்ளை வந்து ஒரு வருஷத்துக்குள்ள இந்த பிள்ளை நல்லபடியா வரும்னாக்கா ரைட் போங்க, இல்லைன்னா லெஃப்ட் போங்க. லூஸ் போடு. கை விரல் மேல எந்த பக்கம் அசைறாங்களோ அந்த வாமா ஒடியா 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 நல்லா பேக்ல பேலன்ஸ்.
வாமா, ஒடியா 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 ஒடியா. ஸ்ரீவித்யா நீ தான் சுத்துறியா? நீ தான் சுத்துறியா? வாமா, ஒடியா ஒடியா. ரூட் கொடு, எந்தாண்ட போறாங்களோ அந்தாண்ட போ. வாமா ஸ்ரீவித்யா, ஒடியா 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 ஒடியா. ஸ்ரீவித்யா தான் வரப்போகுது இப்ப. வா வா, ஒடியா ஒடியா வா. தள்ளி தள்ளி விட்டுறாத பாவம் புள்ள. அழுத்திக்கோ அழுத்திக்க. கால் மேல உட்கார், நல்லா உட்கார், நல்லா உட்கார். ஸ்ரீவித்யா வந்து ஒரு வருஷத்துக்குள்ளாரையே வாய்ப்புகள் கிடைக்குமா? மறுபடியும் ஹீரோயின் ஆகுறதுக்கான சான்சஸ் இருக்கா? கீழே இறங்கிக்க. ஓகே, அப்படின்னா ரைட் லெஃப்ட் போங்க. ரைட் வந்துட்டீங்க, லெஃப்ட் போங்க. எனக்காக லெஃப்ட் தான் போய் ஆகணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. வாமா ஒடியா. அழிப்பில்லைப்பா, பார்த்துக்கங்க. ஏம்மா இறங்குற? கீழே ஏன் இறங்குற? இறங்கிக்க. சாரி சொல்ல.
Sorry sorry.
மேலும் இங்கு வரும் பொதுமக்கள் எல்லோரும் இந்த அம்மாவை பற்றி கூறியதை கேட்கும் போதும் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது.
என் பேர் புனிதா, குன்னண்டார் கோவிலேருந்து வருகிறேன். வயிறு வலினால் இந்த அம்மாவை வந்து பார்க்க வந்தேன். பார்த்ததுல சரியாயிருச்சு, நல்லபடியாக இருக்கேன், நல்லா இருக்கேன்.
என் பேர் சாரதாமணி, நான் காரைக்குடியிலேருந்து வரேன். எனக்கு வந்து மூல நோய் காரணமாக வந்து அம்மாவை நாடி வந்தேன். அம்மாக்கிட்ட வந்து நோய் வந்து குணமாயிருச்சு. அம்மா சித்த மருந்துகள் வந்து லேகியம் இதெல்லாம் கொடுத்தாங்க, சரியாயிருச்சு. குடும்பத்துக்கு பார்த்தேன், எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்தேன், எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்தேன், எங்கள் வீட்டுக்காரர் நல்லபடியாக என்னை வச்சுருக்காரு. என் பிள்ளைங்களும் நல்லா வச்சுருக்காங்க. அம்மா நாடி வந்ததுக்கு எனக்கு கோடி நன்மைகள்.
என் பேர் கஸ்தூரி. நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன். எங்கள் மாமியாவுக்கு வந்து ரொம்ப அடிக்கடி முடியாமல் வரும். இந்த அம்மாவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க, இங்கே போனால் சரியாகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதனால நானும் இந்த அம்மாவை தேடி வந்தேன். அவங்களும் என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி எங்கள் மாமியாருக்கு வந்து ப்ரெஷர் சுகர் இருக்குது, அதுக்கு மருந்து வேணுமா அப்படின்ட்டு கேட்டு வந்தேன். கொடுத்தாங்க, நல்லா இருந்தாங்க எங்கள் மாமியார். அதை மருந்து சாப்பிட்டோன்னே நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்து நான் அடிக்கடி இவங்கள்ட்டே வந்து மருந்து வாங்கிக்குவேன்.
நான் வந்து மணலூர்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ராலு எல்லாமே இருந்துச்சு. அம்மாக்கிட்ட வந்து அம்மா எனக்கு மருந்து கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டதுக்கு பிற்பாடு இப்போ எனக்கு நல்லா இருக்குது. இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்துட்டேங்கம்மா. இப்போ இது நாலாவது வாட்டி வந்திருக்கேன்.
நான் அந்த அம்மாவிடம் பழகிய பின்புதான் தெரிந்தது அந்த அம்மாவின் ஒரு கருணை குணம். நாங்க அந்த அம்மாவிடம் தங்களுக்கு எப்படி இந்த அபரிவிதமான சக்தி வந்தது என்றும், நீங்கள் இறைவனிடம் நேரடியாக பேசுவதை பார்க்கும்போது உங்களிடம் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது என்றும் நாங்கள் கேட்டோம். அதற்கு அந்த அம்மா வாருங்கள் எங்களுடன் என்றும் அதற்கான பதிலை நீங்களே காண்பீர்கள் என்றும் எங்களிடம் கூறினார்கள்.
நசீமா அம்மா அவர்கள் எங்களை எங்கு கூட்டிச் செல்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் சொல்வதில் ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது, அதை நாம் தெரிந்து கொள்ளலாம் என நாங்கள் அவருடன் பயணத்தை தொடங்கினோம். பல கிராமங்களை கடந்து ஒரு பெரிய காட்டிற்குள் அந்த நசீமா அம்மா எங்களை கூட்டிச் சென்றார்கள். சாயங்கால வேளை என்பதால் எனக்குள் பயம் இருந்தது. ஆனால் அந்த அம்மா எந்தவித சோர்வும் இல்லாமல் அந்த அடர்ந்த காற்றிற்குள் சென்றார்கள். நான் நாம் எங்கு செல்கிறோம் என்று கேட்டேன். அதற்கு அந்த அம்மா, நாத்தாமலையில் ஒரு தர்கா இருக்கிறது என்றும், இங்கு எல்லோரும் வரமாட்டார்கள், ஒரு சிலர் மட்டும்தான் வருவார்கள் என்றும், அதில் நான் கண்டிப்பாக இங்கு வந்து தியானத்தில் ஈடுபடுவேன், இதன் மூலமாக எனக்கு இறைவனிடம் நேரடியாக பேசும் பாக்கியம் கிடைத்துள்ளது என்று கூறினார்கள். நானும் என்னவாக இருக்கும் என்று அவர்களுடன் பின்னாடி தொடர்ந்து சென்றேன். பல காடுகள், மேடுகள், அரிய வகை விலங்குகளை கடந்து நான் அந்த அம்மாவுடன் பயணித்தேன். எப்படி இந்த அம்மா இவ்வளோ வேகமா இந்த பாறை மீது இந்த நசீமா அம்மா நடக்கிறார்கள் என்று ஆச்சரியமாக இருந்தது. இறைவனின் அருள் இருந்தால் மட்டுமே இந்த அம்மாவால் செல்ல முடியும் என்பது என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஒரு வழியாக நாங்கள் பல தூர மைல் கடந்து நடந்து வந்து அந்த காட்டிற்குள் இருக்கும் ஒரு தர்காவை நாங்கள் சென்றடைந்தோம். சுற்றி முற்றி பார்க்கும்போது இந்த காடு பயங்கரமாக இருந்தது. அந்த அம்மா தியானத்தை தொடங்கினார்கள். அந்த தர்கா இவ்வளவு அழகாக இந்த காட்டில் இருப்பதை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. மேலும் இந்த அம்மாவிடம் நான் ஒரு சில கேள்விகள் கேட்டேன். அதற்கு அந்த அம்மா ரொம்பவே அழகா பதில் சொன்னார்கள். பின்னர் எங்களை அழைத்து வீட்டிற்கு வந்தார்கள். நாங்கள் வீட்டிற்கு வந்த பிறகு நாங்கள் கிளம்புகிறோம் என்று கூறினோம். எனக்கு மேலும் ஒரு சிறு, அதாவது ஒரு பெரிய ஆச்சரியத்தை மறுபடியும் அந்த அம்மா ஏற்படுத்தினார்கள். அது என்னவென்றால், வெறும் கையில் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணினார்கள். கையில் ஒரு அழகான பொருள் என்றும், இதை யாரிடமும் காட்ட வேண்டாம் என்றும், மேலும் எனக்கு ஒரு அழகான ஒரு திருநீர் போன்று ஒரு பொருளையும் கொடுத்தார்கள். அது எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது என்பது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நம்மிடம் எப்போதும் உள்ள சந்தேக குணம், அதை நான் சோதனை செய்தேன். என்னால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை.
我不。
இந்த பிள்ளைக்கு தேவையானது கிடைக்குமா? இந்த பிள்ளையோட வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கும்னா அல்லாவே நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி இந்த பிள்ளைய அனுப்பித்தாங்க. சித்தர் பெருமக்கள் இருக்காங்க, என்னோட கோயில் வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது தெரியும். ஆசீர்வாதம் பண்ணுங்க. அதை எடுத்து ஒன்றும் இல்லை, நீங்கள் தேடி கூட எடுத்துக்கலாம், இல்லை தடவி பார்த்துக்கலாம்.
ஓகே.
சரியா? அந்த சந்தேகம் எல்லாருக்கும் வரும் தான்.
கொடுத்துருங்க.
ஆனால் இங்கே இருக்கிறது இந்த விரல்களில் வராது.
இந்த அம்மாவிடம் ஆசி பெற்று நாங்கள் விடைபெற்றோம். இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.